ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, செமி டசர் சில்க் சேரீயில் ஃபேன்சி த்ரெட்டை வச்சு அழகாக வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சேரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. இந்த டிசைனை ஜூம் பண்ணி காட்டியிருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிளாக் கலர் சாரீங்க. இதாங்க முந்தி, ஸ்டைப் லைனில் முந்தி வந்துடுங்க. சாரீ ஃபுல்லாமே ஃபேன்சி த்ரெட்டை வச்சு அழகாக யூனிக்காக வீவிங் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்க்கறது தான் சிம்பிளாக இருக்குங்க. இந்த சாரியெல்லாம் நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு அழகாக வேர் பண்ணிங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. நிறைய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் இப்போ இந்த மாதிரி சாரீஸ் தான் ரொம்ப லைக் பண்ணி வேர் பண்ணுறாங்க. இப்போ நான் பார்த்துட்ருக்கிறது ராணி பிங்க் கலர் சாரீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலருங்க. பார்க்கறதுக்கே இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாமான்னு இருக்குங்க. அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. அடுத்து நாம் பார்க்குற saree colour sky blue colour சாரீங்க. இதுவும் சூப்பரான கலருங்க. எல்லாருக்கும் பிடிச்ச கலர்னால் இந்த ஸ்கை ப்ளூ கலர் தாங்க. இதில் யார் கொடுத்தனாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்கள் ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரி, டார்க் கலராக இருந்தாலும் சரிங்க, யாருக்காக இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாரீஸ் எல்லாம் எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. அதனால் ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றாங்க, நேர்லி வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you.